இன்றைக்கி பண்ணைக்கு வந்திருக்கேன். அப்புறம் நிறைய பேர் வந்து ஷைனி புஷ்ஷோட விதைகள் கேட்டிருந்தாங்க. சரி, விதைகள் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வந்திருந்தேன். விதைகள் எல்லாமே ரொம்ப பிஞ்சாக இருக்குது. இது வந்து காஞ்சு கொஞ்சம் கருப்பாக மாறும். அந்த ஸ்டேஜில் இருந்து நம்ம பறித்தோம் அப்படின்னா விதைகளை கொடுக்கலாம். ஒரு மாதிரி கலர் வந்து ஒரு பழுப்பு கலர் மாதிரி மாறும். அதுதான் வந்து நல்ல முத்தின விதைகள். ஆனாலும் இது கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குங்களா, அது கொஞ்சம் நிறைய உட்காந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே உட்காந்து ஒவ்வொரு விதைகளாக எடுத்தால் தான் நம்ம கலெக்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி இருக்கும். இது ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து அப்புறமா கசக்கி கசக்கி எடுக்க எடுக்க இந்த மாதிரி சின்ன சின்ன கசகசா மாதிரி வரும் இதோட விதைகள். ஷைனி புஷ்ஷோட செடியோடு அனுப்புங்க அப்படின்னும் சில பேர் கேட்குறீங்க. இந்த செடி பாருங்களேன், தண்டு பகுதி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம கொரியரில் அனுப்பும் போதெல்லாம் ரெண்டு மூணு துண்டாக உடஞ்சி போயிடும். அதுக்கு பயந்து தான் அனுப்புறதில்ல. ஒரு சில பேருக்கு ஃபஸ்ட்டு அனுப்பிட்டு தான் இருந்தேன், நல்லா சேஃபாக தான் போச்சு. ஆனாலும் பயம். ஏன்னா வந்து நம்ம கொரியர் சார்ஜ் கொடுத்து நம்ம அனுப்புகிறோம். செடி அனுப்புறது பிரச்சனை இல்லை, திரும்ப திரும்ப நம்ம கொரியர் சார்ஜ் கொடுத்து ரெண்டு மூணு டைம் அனுப்பும்போது நம்மளுக்கும் லாஸ் ஆகும், உங்களுக்கும் லாஸ் ஆகும். ஸோ அதனால தான் யாருக்குமே நான் அனுப்புறதில்ல. இது எதுக்கு பயன்படுறது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்பீங்க. இதை பற்றி நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது என்ன மருத்துவ பயன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இதுதான் மசித்தண்டு அப்படிங்கிற ஷைனி புஷ். வெற்றிலையோட ஃப்ளேவர் வந்து அப்படியே இருக்கும் இதில்.